ஏட்டி கலையரசி அக்கா வீட்டுக்கு அழகா போயிருக்கலாம். நீ தான் நல்லா கிடந்து உறங்கணும்.
நான் வியானம்னு தான் உறங்கின மாதிரி நடிச்சேன் பாத்துக்க.
ஏன்டி அவிய இவ்வளவு தூரம் வந்து கூப்பிட்டுருக்காவல்ல, அழகா இப்ப எத்தியாவது பார்த்துட்டு வந்திருக்கலாம்ல.
பழசெல்லாம் மறந்துட்டியா? அந்த ஆள் ஒரு மாதிரிப்பட்ட ஆள் உனக்கு தெரியும்ல.
அதான் இப்ப திருந்தி நல்ல ஆளா தானே வந்திருக்காவ. நம்ம என்ன அங்க உட்காந்து கதை பேசியா போறோம்? ஃபங்க்ஷனுக்கு தானே போயிட்டு வர போறோம்.
அதெல்லாம் சரியாவாது. சரி இப்ப நான் கிளம்ப போறேன், நீ வாரியா?
அம்மா நம்மளுக்கு பைசாயே தரல, நீ எப்படி கிளம்பலான்னு சொல்லியா?
கிளம்பி நிப்போம், அம்மா வந்த உடனே கேட்டுட்டு போவோம். ஏட்டி அங்க எல்லாரும் உங்களை தேடுனா வெட்டி யாம்டி இப்படி வராம இருந்தியே? ஆ அந்த புள்ள பாவம் போல மான் போல வந்து இல்லையா கூட்டிட்டு போச்சு. அம்மா நான் வரலன்னா எங்களை விடுமா, எதுக்குமா வற்புறுத்திட்டு கிடக்கா? சரி இருக்கட்டு. அம்மா இப்ப எங்க கிளம்பி போகிருக்கிறிய?
எம்மா நாங்க நேத்தே சொன்னோம்ல, எங்களை ட்ரெஸ் ஒன்றும் இல்ல, ஆடி தள்ளுபடி முடிய போகு. ஏறு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. எம்மா ஏதாவது வாங்கி தாருங்கம்மா.
ஏதாவது வாங்கி தரணுமா? என் மக்களே எனக்கு ஆசையா தான் இருக்கு, கையில அஞ்சு பைசா இல்ல பாத்துக்க. நான் இனி எங்க இருந்து உங்களுக்கு தரதுக்கு? அப்பா வரட்டு. எம்மா ஏமா இப்படி எல்லாம் செய்றிய? எல்லா பிள்ளைகளும் எவ்வளவு நல்ல துணியெல்லாம் போட்டு வரும் தெரியுமா? எங்களை மட்டும் தாம்மா நீ இப்படி போட்ட துணியே திரும்ப திரும்ப போட வச்சிட்டு இருக்கா.
ஏன்னா தெரியும் அம்மா இப்படிதான் சொல்லுவான்னுட்டு.
இதுக்கு நாங்க ஹாஸ்டல்லே இருந்திருப்போம், எதுக்கு வந்தோம் வீட்டுக்கு? ஏட்டி என்கிட்ட இப்படி வருத்தப்படுறீங்களேட்டி, துணி தானே எடுக்கணும். வாருங்க நம்ம ஒரு சேர்ந்து போய் எடுத்துட்டு வருவோம் வாருங்க.
எம்மா எனக்கு நீங்க நல்ல டாப்ஸ் தான் எடுத்தரணும், ஜீன்ஸ் பேண்ட் போட மாதிரி, சுடிதார் ஒன்றும் வேண்டாம்.
என்னது ஜீன்ஸ் பேண்ட் போடிய டாப்ஸ் எடுப்பீங்களா? என்னது ஜீன்ஸ் பேண்ட் போடிய துணியா? அப்படி ஏதாவது எடுத்துட்டு வந்தேன்னு வச்சிடுங்க, அப்படியே ரெண்டா கீறி இந்த கறி பிடிச்சி இறக்கிறதுக்கு வச்சிரும் பாத்துக்க. ஆ நல்லா வைப்பா போமா, உன்னிட்டே நாங்க வந்து கேட்டோம் பாரு. ஏட்டி நல்ல ஒரு சாரி எடுத்தோமா சுடிதார் எடுத்தோமான்னு எடுங்கட்டி, இது என்னத்துக்கிட்டி இந்த டாப்பு அது இதுன்னுட்டு.
என்ன தெரியும் அம்மா இப்படிதான் சொல்லுவான்னுட்டு. சரி வா நம்ம போவோம்.
எங்க போறிய?
உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வாரோம். எவ்வளவு நாள் ஆச்சு, ஒரு நாள் நம்ம யாரையும் பார்க்கறதில்ல. வீட்டுக்கு வாரது அந்தால போறது, ஏன்னா ஆசையா இருக்கும் எல்லாரையும் பார்க்கணும்னு.
ஏட்டி எங்கட்டி போறிய? ஏட்டி டாக்டர் படிப்பு படிக்காளுவா படிக்காளுவான்னு சொல்லிக்கிட்டு ஊரெல்லாம் பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தேன். கடவுளே இந்த பிள்ளைகளுக்கு இப்ப இப்படி எல்லாம் மாறி போறாளுளே, என்ன செய்யுது? இனி யாரையாவது லவ் கிவ்னு பண்ணிட்டு வந்தேன்னா என்னத்த பண்ணுவேன் கடவுளே. ஏட்டி ஏட்டி அக்கா அக்கா பிள்ளை நல்லா இருக்கிறீங்களா? லீவுக்கா வந்திருக்கிறிய? ஆமா அத்தா, நாங்க லீவுக்கு தான் வந்திருக்கோம். எங்க உங்க அக்கால காணையில? உள்ள இருக்கா, இப்ப வருவாண்டி. அபி சுபி நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கும் விஜய், நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கும் விஜய், நீ எப்படி இருக்க?
மக்காலாம் சூப்பரா இருக்கேன் டி. ஆமா பெரிய சூப்பரா இருந்தா பாத்தியா, இன்னும் அந்த உஜாலாளுக்கு கூடால திரியாம் பாத்துக்க. ஊர் உலகத்துல இருக்க ஆளுவெல்லாம் என்னைய ஒரு மாதிரி நினைக்குவம்மா. உன் பிள்ளைய நீ சொல்லி விளக்க மாட்டியா? இன்னும் அந்த பொம்பளை பிள்ளையில கூட சுத்திட்டு நடக்கானே, தெரு தெருவா நின்னு இந்த களைச்சி விளையாடிட்டு கிடக்காம்மா. ஆண்டி நாங்க எல்லாம் விளையாடுறதுக்கு டைமே இல்லாம இருக்கோம் ஆண்டி. நல்லது தானே, நாங்களும் டைம் இருந்தா விளையாடலாம்னு தான் இருக்கோம். என்ன செய்யறதுக்கு, எங்களுக்கு ஏகப்பட்ட வேலையா இருக்கு ஆண்டி. நீங்க படிக்க பிள்ளைகளு உங்களை பத்தக்கா கண்ணும் கருத்துமா பார்த்ததுனால இன்னைக்கு டாக்டர் படிப்பு படிச்சிட்டு இருக்கிறிய. ஏன் மோன ஊர் உலகத்துக்கெல்லாம் அந்த பண்ண வேலை செய்ய வச்சு அப்படியே என் மோன் நாசமா போயிட்டான் பாத்துக்கம்மா. நான் இப்ப என்ன தேவையில்லாத பேசிட்டேன்? உண்மையை தான் சொன்னேன். ஆண்டி நாங்க கிளம்பட்டுமா? அப்படியாம்மா, எங்கம்மா தூரமாமா போறிய?
ஆண்டி கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணலாம்னு நாங்க வெளியே போயிட்டு இருக்கோம்.
ஷாப்பிங்கா? சரி மக்கா, அம்மா உள்ள இருக்காவல்ல? இருக்காங்க ஆண்டி. சரி மக்களே, நீங்க அப்ப போயிட்டு வாருங்க. பார்த்து பத்திரமா போங்க மக்கா. ஒத்தைக்கா போறியா? ஒத்தைக்கெல்லாம் இல்ல ஆண்டி, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க, பார்த்துட்டு தான் போவோம். சரி பிள்ளை, போயிட்டு வாருங்க. யாரையும் பார்த்து பேசாதுங்க மக்கா. வழியில நிறைய பயல்வெல்லாம் பல்ல கட்டுக்குனே வருவாருவேன். அவங்கள்ட்ட எல்லாம் கவனமா இருக்கணும் கேட்டியா? டாக்டர் படிப்பு படிச்சிருக்கிறிய, இனி டாக்டர் மாப்பிள்ளை எங்க இருந்து தான் உங்க அம்மா தேடி கண்டுபிடிக்க போறாவளோ தெரியல. ஆ சரி ஆண்டி. ஏம்பல சொல்லு. என்ன சொன்னேன் நான்? என்னத்துல சொன்னேன் தப்பாட்டு? இப்பதான் அவிய படிக்க போயிருக்காவ, இந்த நேரத்துல போய் நின்னுட்டு நீ அப்படி இப்படின்னு சொல்லியா? நாலு காரியம் சொல்லி கொடுக்காண்டாமா? நாலு காரியம் என்னைய கூட்டிட்டு போற இடம் எல்லாம் அசிங்கப்படுத்திட்டு தான் வார. இனிமே என்ன கூப்பிட்டு நடக்காத. இப்போ போ, அந்த உஜாலாளு கூட போய் சுத்தி இருக்கிறீ.
என்ன சுந்தரி அக்கா?
கண்டியா வள்ளி, இந்த பத்த கழுக பிள்ளைகளு முந்தி எப்படி பேசிட்டு தெரிஞ்ச பிள்ளைகளு இப்போ வெளியே போய் படிக்க போனதுல இருந்து என்ன மரியாதையா பேசு கண்டியா?
ஏக்கா, நம்ம பிள்ளைகள் எல்லாருமே மரியாதையா தானே நடப்பாவ. ஏன் உங்க மோனுக்கு என்ன குறைச்சலாம்?
இவ்வளவு நாளும் அத்தை எத்தே எத்தேன்னு கூப்பிட்டு தெரிஞ்ச பிள்ளைகளு இப்ப ஆன்ட்டி ஆன்ட்டின்னு சொல்லி வார்த்தைக்கு வார்த்தை சொல்லுவோம்மா. எனக்கும் ஒரு மாடு இருக்குது. பாருங்க வந்த நேரத்துல இருந்தே எங்க அம்மா என்ன கரிச்சி கொட்டிக்கிட்டே இருக்கியாவ. கண்டியா வள்ளி, கண்டியா, உன்னை பாத்தி இப்ப எத்தே எத்தேங்க.
சரி சொல்லிட்டு போட்டு இதுல என்ன இருக்கு? ஏக்கா, இங்கிலீஷ்ல பேசின உடனே எல்லாம் மரியாதை அப்படி இப்படின்னு ஆயிருமா? சும்மா இருங்கக்கா, நம்ம மொழியில சொன்னாதாங்க்கா ஒரு இதே.
இருந்தாலும் ஏன் மோவன் பாத்தியா, ஒரு மாதிரி இந்த விளையாட்டு பிள்ளைகள் மாதிரியே தெரியாம பாத்துக்க. ஒழுங்கா நானும் வீட்டுல இருத்தி என் பிள்ளைய படிக்க வச்சிருந்தா இனி என் மோனும் ஒரு பெரிய இன்ஜினியராட்டம் ஒரு கலெக்டராட்டம் வந்திருப்பாம்ல.
இப்ப என்னக்கா, இடையில அவனு சுகம் இல்லாம ஆச்சு, டிப்ளமோ படிச்சிட்டு இருக்கான். சரி, இதுல நல்ல மார்க் வாங்கினவன் இன்ஜினியரிங் போட்டு. ஆமா, இப்ப இன்ஜினியரிங் எடுத்தாதான் என்ன கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
வெளிய பெருமையா சொல்லிடலாம்ல, எனக்கு மோவன் இன்ஜினியர்னுட்டு. பொண்ணு தேடும் போதெல்லாம் நல்ல இன்ஜினியர் பொண்ணெல்லாம் பார்க்கலாம்லாமா?
ஏக்கா, உங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஏக்கா, இந்த இப்ப இன்ஜினியர்னு பெருமையா சொல்லிக்கிடலாம். எத்தனை இன்ஜினியர்ஸ் வேலை இல்லாம கஷ்டப்பட்டுட்டு கிடக்காவுன்னு தெரியுமா? நிறைய பேரு இந்த பிஎட் எல்லாம் படிச்சுட்டு பள்ளியிடத்துக்கும் போக ஆரம்பிச்சுட்டாவலாம். எதுக்குக்கா அதுக்கு படிக்க நேரத்துல இவ்வளோ கஷ்டப்படணும்? அந்த பிள்ளைகளுக்கு கிடைச்சிச்சு, அவிய போயிருக்கே அவ. இப்ப நம்ம பிள்ளைக்கு என்ன கிடைக்குமோ அதானக்கா கிடைக்கும். அவிகளுக்கு கிடைக்கதான் நம்ம பிள்ளை கிடைக்கணும்னு எதிர்பார்க்கவே கூடாது கேட்டியலா? வாழ்க்கையில எல்லாரும் அது வேணும் இது வேணும்ட்டு ஆசைப்பட்டதெல்லாம் நடந்துன்னு வச்சிடுங்க, அப்புறம் ஒண்ணுமே இருக்காது, ஒரு சுவாரஸ்யமே இருக்காது வாழ்க்கை.
நீ எப்ப அவைகளுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவா? நான் போயிட்டு வரேன். எங்கல போறா? எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வரேன், நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. பெரிய மன்னாரம் கம்பெனில வேலை பார்க்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி பேசிட்டே இரு போ. எல்லாம் வீட்டுக்கு வருவாள்ல, பாத்துக்கிட்டே வந்த. எல்லாம் வரும்போது மீன் கடை வழியா வாழ, என்ன மீன் கிடக்குன்னு பாரு.
அக்கா யாரை தேடிட்டு இருக்கிறியக்கா?
என் பிள்ளைகளை தாம்மா தேடிட்டு இருக்கேன். வெளியிறங்கி போயிட்டாளா? இப்பதான் போறாவ. ஏன் உங்கள்கிட்ட சொல்லாமையா போச்சு? துணி கடைக்கு போகணும்னு சொன்னாளுவ. சரி துணி கடைக்கு தானே ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சுடிதார் வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தேன். என்னத்தெல்லாமோ கேட்காளுவம்மா.
ஏக்கா படிக்க பிள்ளைகள் தானக்கா, பிள்ளைகளும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து போடுற மாதிரி பிள்ளைகளும் போடணும்னு ஆசைப்படும். நம்ம பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளுக்கா, சரி கேட்கறத வாங்கி கொடுங்க.
நான் வாரேன்னு சொல்ல முன்னால ஓடிட்டாளுவ பத்தியா? ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போறோம்னு சொல்லிட்டு தான் போறாவக்கா. என்ன பிள்ளைகளை வளர்த்து வச்சிருக்கேன், இனி ஊருக்காரவியெல்லாம் என்னை காரி இல்லா துப்புவாவ. அக்கா இதே போலதான்க்கா நானும் உங்க மொழிட்ட சொன்னேன். ஏம்மா படிக்க போற இடத்துல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாவ, நான் ஆம்பளை பையன்கிட்டலாம் பேசப்படாது, வாங்கப்படாது, அவ எதுவும் தந்தா வாங்கப்படாது, ஊர் உலகத்துல போற ஆளுவெல்லாம் ஒரு மாதிரி நினைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் சொல்லிக்கிட்டே நின்னேன். ஐயம்மா ஏன் மோவன் என்ன யாச்சி ஆச்சிட்டு போயிட்டாம்மா.
இப்ப எதுக்காக நீங்க இதெல்லாம் அந்த பிள்ளைகள்ட்ட போய் சொல்லிட்டு இருக்கிறிய?
நம்ம பிள்ளை இல்லாட்டி நம்ம பிள்ளைகள்ட்ட நம்ம சொல்லாம வேற யார்கிட்ட போய் சொல்லதுக்கு?
வர வர நீங்க அந்த வா நாலு முடி மாதிரி ஆயிட்டீல.
என்ன வள்ளி, நான் என்ன அவ்வளவு போல ஊர் ஊரா போய் அது தாருங்க இதை தாருங்கன்னு கேட்டுட்டா இருக்கேன்.
இல்ல இப்ப வர வர உங்க கேரக்டர் அவ்வளவு மாதிரியே தான் மாறிக்கிட்டு இருக்கு.
அக்கா உங்க பிள்ளைகளை நீங்க இவ்வளவு பெரிய படிப்பு படிக்க வைக்கிறிய, எனக்கு கட்டி கொடுக்கும்போது சாதா ஒரு ஆளையாக்கா பார்த்து கட்டி கொடுப்பிய? எவ்வளவு பெரிய டாக்டரை பார்த்து கட்டி கொடுப்பிய? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நல்ல பையனா வந்தா நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டியதுதான். படிப்பெல்லாம் பார்த்துக்கிட்டு ஒன்றும் செய்ய முடியாது. இப்ப ஊர் உலகத்துல பெரிய பெரிய படிப்புகள்லாம் கொடுத்துட்டு என்னென்னவோ சொல்லியாவுமா. இந்த சானியா மிர்சால கண்டியா என்ன அழகென்ன என்ன திறமை, எப்படிப்பட்ட பிள்ளை எங்கேயோ போய் கல்யாணத்தையும் பண்ணிக்கிட்டு கடைசியில பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அதனால சொந்தத்துக்குள்ளேயே ஏதாவது பார்த்து முடிக்கணும்மா.
சரி இப்ப தேவையில்லாம என்னத்துக்கு கல்யாண கதையெல்லாம் பேசிட்டு இருக்கிறியா? ஷாப்பிங் போகணும்னு பிள்ளைகள் சொன்னாவில வாருங்கக்கா போயிட்டு வருவோம். ஏறுங்க நாலு நாள் தான் இன்னும், அப்படியே தள்ளுபடியெல்லாம் முடிய போவோம். நல்ல ஆஃபர்லாம் போட்டிருக்காளோம், வாரீங்களா?
நீ எப்ப துணி கடைக்கா போறா?
ஆமா துணி கடைக்கு போகலாமான்னு கேக்குக்கு தான் வந்தேன். அதுக்கடையில அவியலும் ஷாப்பிங் போக தானே இருக்காவ.
சரி அப்படின்னா நானும் வாரேன் மக்கா.
சரி அப்ப எல்லாரும் கிளம்புவோம், நீங்க ரெடியா இருங்க, நான் அபி சுபிக்கு ஃபோன் பண்ணி.
கூட பூ மாதிரி பிள்ளையும் கூட்டிட்டு போனோம் பாத்துக்கா. பாவம் அந்த பிள்ளை யாரு கொடுப்பா?
இப்ப லட்சுமி தாய் கிளம்பி ஒரு ஆட்டம் ஆடிருமே.